காந்தி எப்படி சிக்கினாருங்கிறது நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். காந்திக்கு மறுபிறப்பில் நம்பிக்கை உண்டு. மறுபிறவி, இப்ப எனக்கே மறுபிறப்பில் நம்பிக்கை உண்டுங்க. பிறவி மறுபிறவி அப்படிங்கிற கான்செப்ட்ல எனக்கு அழுத்தமான நம்பிக்கை உண்டு. அதை பத்தி நான் தனியா ரிசர்ச் பண்ணி அது வந்து நிரூபிக்கப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப உறுதியா இருக்கிறேன். கண்டிப்பா பிறவி மறுபிறவி என்பது உண்டு, அல்ல மறு மாற்றமே கிடையாது. ரைட். காந்திக்கு அந்த நம்பிக்கை உண்டுங்க. இந்த நம்பிக்கையை வச்சு தான் அவரை அப்படியே கவுத்துட்டாங்க. எல்லாமே விதிப்படி நடக்குதுங்க, அதை நம்ம மாற்ற முடியுமா? வர்ணாசிரம தர்மப்படி பிறப்பு என்பது கடவுளால் தீர்மானிக்கப்படுகிறது. நம்ம ரொம்ப போய் அதில் தலையிட முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுளே அப்படி ஒரு பிறவியை கொடுத்துருக்கிறாரு, அவங்கெல்லாம் தாழ்ந்து கஷ்டப்படணும்னு எழுதி வச்சிருக்குது. காந்தி யோசிக்கிறார், இல்லை இல்லை அவங்களெல்லாம் நம்ம மேலே கொண்டு வரணும், மாற்றணும், எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு. அதெல்லாம் நம்ம பண்ண முடியாதுங்க, எல்லாம் அதாவது பிறப்பிலேயே எழுதியிருந்தாதான் உண்டுங்கிற போது காந்தி பழைய அந்த மறுபிறவி நம்பிக்கை தத்துவத்தில் கொஞ்சம் தடுமாறிட்டார். இதை ஓஷோ எழுதுறாரு, பின்னால் வந்த எல்லாருமே விமர்சிக்கிறாங்க. காந்தி எப்படி கார்னர் செய்யப்பட்டார் அப்படிங்கிறத சொல்றாங்க. அவருக்கு பிறவி அந்த இந்து மத தத்துவத்தில் ஈடுபாடு இருந்ததுனால மறுபிறவி பிறவியில் நம்பிக்கை ஏற்பட்டு வர்ணாசிரமத்தில் நம்பிக்கை ஏற்பட்டு ஒரு எல்லைக்கு மேல மாற்றங்கள் நம்ம கொண்டு வர முடியாது அப்படிங்கிற ஒரு பலவீனமான மனம் ஏற்பட்டு விட்டது. நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸ் தியரி படி அதுக்கான ப்ராபபிலிட்டி ஜாஸ்தி. ஒரு நிறைய குவாலிட்டிஸ் வந்து ஒரு மனுஷனுக்கு எதன் மூலமா வருதுன்னா ஒன்லி த்ரூ ஜீன் தான். டிஎன்ஏல பதிவாகிறத பொறுத்து தான் ஒரு மனிதனுடைய இயல்பு எல்லாமே அமையுது அப்படிங்கிறது சுலபத்தில் மறுத்துற முடியாது. நான் கூட மனித ஜினோம் அப்படின்னு ஒரு புக்கு பேராசிரியர் மணி எழுதின புத்தகம் படித்தேன். ரொம்ப அருமையான புக்கு. இப்போ குயில் குயிலுக்கு வந்து முட்டையிட்டு குஞ்சு பொறிக்க தெரியாது, அது வெயிட் பண்ணும். எப்படி வெயிட் பண்ணும்னு கேட்டீங்கன்னா காக்கா கூடு கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணும். எதுக்கு? கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. அது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. இது வீடு கட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணும். ஏன்னா அதுக்கு வீடு கட்ட தெரியாது. காக்கா கூடு கட்டிட்டு அது லவ் பண்ணி அது முட்டை போட்ட உடனே அதே சமயத்தில் இது முட்டை போடும். அப்படியே ரிப்ளிகா காக்கா பார்த்துக்கிட்டே இருக்கும். எது இழிச்சுவாய் காக்கான்னு அதுக்கு தெரியும். அந்த இழிச்சுவாய் காக்கா கூட்டில் போய் தன்னுடைய முட்டையை வைக்கும் குயில். வச்சுட்டு பெருசு இல்லைங்க, திருட்டுத்தனமா தான் முட்டையை வச்சுட்டு காக்கா முட்டையை தள்ளி விட்டுரும். ஏன்னா காக்காவோட கான்சன்ட்ரேஷன் அதுக்கு போயிடும் பார்த்தீங்களா. காக்கா முட்டையை தள்ளி விட்டுரும். தள்ளி விட்டு தான் முட்டையை சௌக்கியமாக அங்கே வச்சிருக்கோம். இந்த காக்கா ஒரு அசட்டு காக்கா. இது அடகாத்து குஞ்சு பொறிச்சு அதுக்கு வேண்டியதெல்லாம் ஊட்டி விட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் கண்டுபிடிக்கும் இது குயில். இதுக்குள்ள என்ன நடந்திருந்தா இந்த குயில் குஞ்சு வளருது பாருங்க. அது வளரும் போது காக்கா குஞ்சு இருந்தால் அதை கீழே தள்ளிடும். இப்போ அம்மா குயில் டைம் பார்த்து ஃப்ராடு பண்ணி முட்டை வைக்குது. அதுக்கு பிறக்கிற அந்த குஞ்சு குயில் கூட இருக்கிறதெல்லாம் கவுத்து தள்ளிடுது. ஏண்டானா ஜெனட்டிக்கலி கேரிடு.
ரைட். இப்போ அப்ப ஜி அப்ப ஜீன்ங்கிறது அவ்வளவு வலிமையானது தானே? அதை வச்சுதான் வர்ணாசிரமத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றான். என்ன சொல்றான்? அதேதான் மனித குலத்திலும் அப்படியே தான், ஒரு பரம்பரை பரம்பரையாக வருவது மட்டும்தான் தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதனால் யாரையும் யாரும் உயர்த்த முடியாதுன்னு. நிறுத்து ராஜா, நிறுத்து. இது காக்கா குருவிக்கு பொருந்தும், மனுஷனுக்கு பொருந்தாது. மனுஷனுக்கு பொருந்தாது. ஏன் பொருந்தாது? அதுக்கெல்லாம் ஜீன்ல பதியறதோட சரி, இவனுக்கு மூளையில தானா பதிஞ்சு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு மனித குலத்துக்கு மட்டும் தரப்பட்டதால் ஜெனட்டிக்கலி கேரிட் அவுட் குவாலிட்டியை இவன் தன் கல்வியின் மூலம் மாற்றிக்கொள்ள முடியும், தன் அறிவின் மூலம் மாற்றிக்கொள்ள முடியும், தன் பழக்க வழக்கங்கள் மூலம் மாற்றிக்கொள்ள முடியும், தன் சிந்தனை தரத்தால் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குன்னா மனித குலத்துக்கு மட்டும் தரப்பட்டிருக்கிறது. அப்ப ஜெனடிக்ஸ் நீங்க மறுக்க முடியாது. It is it's a pure science. அப்ப என்ன கண்டுபிடிக்கிறான்? அடுத்த வார்த்தை எபிஜெனட்டிக். அது என்ன எபிஜெனட்டிக்? ஜெனட்டிக்கலி உருவான குவாலிட்டியா இருந்தா கூட அதுல நீங்க சில விஷயத்தை பிளே பண்ணலாம். எப்படி பிளே பண்ணலாம்? கர்ப்பத்துல இருக்கும்போதே அவனுடைய தாயார் முயற்சி எடுத்துக்கிறா, சமூகம் முயற்சி எடுத்துக்குது அப்படின்னு சொன்னா அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற குழந்தை உருவாகிற காலத்திலேயே அதுக்கு டோட்டல் சேஞ்ச் இல்லை, ஆனா மேல சில சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கு அது என்ன சொல்றோம்? ஆன் டாப் ஆஃப் it. எது? அந்த ஜீனுக்கு மேல ஆன் டாப் ஆஃப் it. அதே மாதிரி இன் அடிஷன் டு that, ரெண்டு வார்த்தை, அழகான வார்த்தை. ஆன் டாப் ஆஃப் it, அந்த ஜீனுக்கு மேல ஒரு குவாலிட்டி டெவலப் ஆகும். On top of it or in addition to, அதை தவிரவும் ஒரு பிளஸ் சேர்ந்துரும். எப்படி? அதுக்கு பேர் எபிஜெனட்டிக்ஸ்னு பேர். இந்த எபிஜெனட்டிக்ஸ்ல நீங்க எப்படின்னா அவனுக்கு கல்ச்சரை உண்டு பண்ணி இதெல்லாம் தவறுங்கிறத கற்றுக் கொடுத்து, குடிக்கிறது தப்பு, உயர்வது அவசியம், கல்வி ரொம்ப முக்கியம், இன்னொருவரை கொல்வதால எந்த லாபமும் இல்லை, அது மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லி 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 பண்ணுனா that is called epigenetic. அதோட கூட எபிஜினோம் இன்னொன்னு இருக்கு. எபிஜினோம்ங்கிறது என்ன தெரியுமா? என்னென்ன விஷயத்தை உணவுல மாத்தினீங்கன்னா, உணவுல என்னென்ன விஷயத்தை மாத்தினீங்கன்னா தாயார் உடம்புல இருக்கிற அந்த ஜீன் மாற்றம் அடையும். It's a beautiful science. எப்படின்னு கேட்டீங்கன்னா அது பாருங்களேன், ஒரு காலத்துல அம்மா கர்ப்பத்தில் அது பிண்டமா இருக்கும்போது எந்த செல் ஹார்ட் செல்னு உங்களுக்கு தெரியுமா? எது லங்ஸ்ன்னு தெரியுமா? எது மூளைன்னு உங்களுக்கு தெரியுமா? எது நரம்புன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா ஒரே செல் தான், அந்த செல் மூளையா மாறும். ஒரே செல் தான் அது குடலா மாறும். ஒரே செல் தான் அது வந்து வேறு ஒரு உறுப்பா ஹார்ட்டா மாறும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வேற, மூளையோட ஃபங்க்ஷன் வேற, வயிற்றோட ஃபங்க்ஷன் வேற, உடம்புல வெவ்வேறு ஃபங்க்ஷன் செய்யற எல்லாத்துக்கும் காமனா ஒரே மாதிரியான தன்மையில செல்லு உருவாகுது. அந்த உருவாகிற செல்லுல சில மாற்றங்களை நீங்க பண்ணிட்டீங்கன்னா அது குவாலிட்டி உள்ள செல்லா உருவாயிடும்.
அது என்ன பண்ண முடியும்? Particular amount of protein, particular amount of சில விஷயங்கள், அது மூணு வார்த்தையில சொல்றா. அதாவது எபிஜினோம் ஏற்படுறதுக்கு எப்படின்னு கேட்டா, what to do, where to do, when to do, what to do, where to do and when to do. என்ன செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணுங்கிறத அந்த செல்லுக்கு நீங்க எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னு கேட்டா அதுதான் ஹார்ட்டா வேணாலும் மாறும், அதுதான் லங்ஸா வேணாலும் மாறும். எல்லாமா மாறக்கூடிய தன்மை அதற்கு இருப்பதால் அதில் நீங்கள் விளையாடத் தொடங்குகிற போது அது தரமுடைய ஒரு டிஎன்ஏவாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் யார் கவலைப்பட்டா? அதாவது அவங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்கள கடை தேத்தி மேலே கொண்டு வரணும், அவங்கள எல்லாம் சமூகத்தில் அந்தஸ்து உடைய கல்வி உடைய மக்களாக மாற்றணும் அப்படிங்கிற காரியம். அதுக்குத்தான் முதல்ல கோயிலில் கான்சென்ட்ரேட் பண்ண நாராயணகுரு அவர்கள் அடுத்து தத்துவ வார்த்தைகளில் கான்சென்ட்ரேட் பண்ணார். அவருடைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் நீங்க பார்த்தீங்கன்னா சிவன், அம்பாள் போன்ற சிலை பிரதிஷ்டைகள். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வைத்து வழிபாடு செய்கிற ஒரு அடுத்த நிலைமை. அதுக்கு அடுத்த நிலைமை சத்தியம் தர்மம் என்ற வாக்கியங்களில் கவனம் செலுத்துகிற வழிபாட்டு முறை. அதுக்கப்புறம் ஒரு நாள் திடீர்னு சொல்றார், போதும் போதும், போதுமான கோயில்கள் கட்டப்பட்டு விட்டன, இனி மேற்கொண்டு நாம் கோயில்களை கட்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதையே sukisivamspeech சொன்னா நாஸ்திகன்றுவான், உடனே வாட்ஸ்அப்லையும் யூடியூப்லையும் கொன்னுடுவான். இவரு பாருங்க எவ்வளவு வேண்டாத வேலை பண்றார். எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு தெரியுங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுங்களா? நம்ம ஆனந்த் வெங்கடேஷ் இருக்கார்ல, ஹைகோர்ட் ஜஸ்டிஸ், நல்லா பட்ட பட்டையாக விபூதி போட்டிருப்பார். அவர் முந்தா நேற்று ஒரு கோர்ட்டில் ஒரு கமெண்ட் அடிச்சார், ஏண்டா மூலையில் கிடக்கிற கல்லை கொண்டாந்து நடுவில் வச்சு ஒரு சேலையை கட்டிட்டா அது சாமி ஆகிடுமாடா? அவர் கேட்குறாரு, மூலையில் கிடக்கிற கல்லை கொண்டாந்து நடுவில் வச்சு சேலையை கட்டி விட்டீங்கன்னா அது சாமி ஆயிடுமா? திருந்தவே மாட்டீங்களா? அப்படி ஆனந்த வெங்கடேஷ் கேட்ட போது எனக்கு வந்த ஆனந்தம் இருக்கு பாருங்க. ஏன்? அவர் இருக்கிற இடம் அவரை யாரும் விமர்சனம் பண்ண முடியாது. நான் நிற்கிற இடம் என்னை எவன் வேணாலும் கமெண்ட் போடலாம், எவன் வேணாலும் கேள்வி பண்ணலாம், என்னை எவன் வேணாலும் அவமானப்படுத்தலாம். நானும் இத்தனைக்கு பிஏ பிஎல், அவருக்கு சீனியர் தான், அவர் எனக்கு ஜூனியரு. ஆனால் இப்போ ஹைகோர்ட் ஜட்ஜாக உட்காந்துருக்காரு, அடி வெள்ளாசுறாரு. என் கூட படித்தவங்களும் மூணு பேர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, ஆறு பேர் ஹைகோர்ட் ஜட்ஜு. நானும் போயிருந்தா ரிட்டையர்ட் ஆகிருப்பேன். இப்படி உங்க முன்னாடி வந்து கஷ்டப்பட்டுருக்க மாட்டேன். கஷ்டம் இல்லை, விளையாட்டுக்காக சொன்னேன்.